எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ, நம்ம வீட்டில் கரப்பாம்பூச்சி, பல்லி, எறும்பு தொல்லையெல்லாம் தாங்க முடியாதங்க. அதை முற்றிலும் இல்லாத அளவுக்கு நம்ம எப்படி வீட்டிலையே அதை சரி பண்ணலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். சின்ன சின்ன tips தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் அதுக்காக ஒரு இந்த மாதிரி பவுல் எடுத்திருக்கேன். அதில் நீங்கள் வீட்டில் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணாலும் அதுலேருந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு அதில் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கால் டம்ளர் அளவு போல் தண்ணியை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சும்மா லைட்டாக அதை கலந்து விட்டாலே போதும், ரொம்ப நுர வர அளவுக்கு கலந்துக்க வேண்டாம். இப்போ அதில் பாதி துண்டு சாம்பிராணியை இந்த மாதிரி நல்லா நைஸாக உடச்சி விட்டு இந்த மாதிரி தூளாக அதில் சேர்த்துக்கோங்க. இதோட வாசனைக்கு கரப்பாம்பூச்செல்லாம் வரவே வராதுங்க. இதை நல்லா அப்படியே கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாத அளவுக்கு இருக்கணும். நம்ம ஏன்னா ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்க்க போகிறோம், அதனால தான். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கிறேன். இதையும் அது கூட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. செக்கு எண்ணெயாக இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. இப்போ இதை அப்படியே கலந்து விட்டு நான் அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துக்கிறேன். எதுவாக இருந்தாலுமே நீங்கள் பழைய பாத்திரத்தையே யூஸ் பண்ணிக்கோங்க. இது பழைய டம்ளரு, அதனால் நான் அதில் ஊற்றிட்டு இதில் ஊற்றிக்கிறேன். நீங்கள் ஃபனல் வச்சு கூட அதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை மாதிரி மூடி விட்டுட்டு உங்களுக்கு எந்த அந்த இடத்துல எல்லாம் கரப்பாம்பூச்சி தொல்லை அதிகமாக இருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்த டிப்ஸாக நான் ஒரு மிக்சி ஜாரு எடுத்திருக்கேன். அதில் ஒரு இருபது கிராம்பு எடுத்திருக்கேன். இதையும் அதை கூட சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூட ஒரு அஞ்சாறு பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன், அதாவது பிரியாணி இலை எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி நல்லா பிச்சு விட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் அரையும். கொஞ்சமாக சேர்த்துருக்கிறதுனால மிக்சியில் அரையாது. நீங்கள் இன்னும் சின்ன ஜாராக இருந்தால் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். இதுலேருந்து இப்போது நம்ம கொஞ்சம் மட்டும் எடுத்து உங்ககிட்ட காட்டுறேன். ஒரு காட்டன் துணியை எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக இந்த மாதிரி அந்த துணியில் சேர்த்து விட்டுட்டு ஒரு ரப்பர் பேண்டை வச்சு அப்படியே மூட்டை மாதிரி கட்டிக்கங்க.
இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, நம்ம யூஸ் பண்ணுற kitchen இல் எந்த இடத்துல அதிக கரப்பாம்பூச்சி தொந்தரவு இருக்கோ இந்த மாதிரி சின்ன சின்ன மூட்டையாக கட்டி அதை போட்டுருங்க. இதோட ஸ்மெல்லுக்கும் வரவே வராதுங்க. அடுத்த tips பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடாவை சேர்த்துக்கிட்டேன். அது கூட அரை மூடி எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கிட்டேன். இதை ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் பொங்கி வரும். நல்லா தண்ணியாக வர்ற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட அரை டம்ளர் அளவு தண்ணியை சேர்த்துக்கிட்டேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நீங்கள் சாதாரணமாக கையாலேயே எந்த இடத்துல அதிகமாக வருதோ நீங்கள் அந்த மாதிரி தெளித்து விட்டுக்கலாம். இது மாதிரி பாட்டிலில் ஊற்றிட்டு கூட நீங்கள் எந்த இடத்துல எறும்பு இதே வந்து சிங்கில் நீங்கள் இந்த ஷெல்ஃபில் நம்ம யூஸ் பண்ணுற இடத்துல கூட நீங்கள் இதை சேர்த்து விட்டு நல்லா தொடச்சி விட்டுக்கலாம். இதுக்கும் கரப்பாம்பூச்சி எறும்பு தொந்தரவு இருக்காதுங்க. சின்ன சின்ன பூச்சி கூட kitchen அந்த மேடையில் இருக்கும், அது கூட போயிடுங்க. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸாக ஒரு பாத்திரத்தை எடுத்திருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கிட்டேன். அது கூட போரிக் ஆசிடுன்னு ஒரு பவுட்ரு இருக்குங்க. இது வந்து மெடிக்கலில் கிடைக்கும், நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல எஃபெக்டான ஒரு பவுடருங்க. இதோட வாடைக்கு சுத்தமாக கரப்பாம்பூச்சி வரவே வராதுங்க. நீங்கள் இதை சாதாரணமாக கொஞ்சம் அந்த இடத்துல தூவி விட்டாலே போதும், அந்த இடத்துக்கு வரவே வராது. நீங்கள் இது கிடச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். இதை இந்த மாதிரி கொஞ்சமாக அந்தந்த இடத்துல லைட்டாக தூவி விட்டுருங்க. சின்ன குழந்தைங்க இருந்தால் பார்த்து கவனமாக செய்யுங்க, அவங்கக்கிட்ட சொல்லி வச்சுருங்க. இப்போ அடுத்த டிப்ஸாக ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிட்டேன். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம துணிக்கு யூஸ் பண்ணுற சோப்பு தூள் தாங்க எடுத்துக்கிட்டேன். அது கூடவே ஒரு அரை டம்ளர் அளவு வினிகரு சேர்த்துக்கிட்டேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த நுரை இல்லாத அளவுக்கு இருக்கணும். இதையும் நீங்கள் கையாலையும் கூட தெளித்து விடலாம், இல்லைன்னா ஸ்ப்ரே பாட்டிலில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கூட நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ அடுத்த டிப்ஸாக ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கிட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே ஒரு கற்பூரத்தை நல்லா இந்த மாதிரி கையாலேயே தூள் பண்ணிவிட்டு அது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
கற்பூரத்துக்கு அந்த பாய்ச்சை வரவே வராதுங்க. இந்த மாதிரியும் யூஸ் பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் கையாலே பவுட்ரு மாதிரி எடுத்து கூட நீங்கள் தூவி விட்டுடலாம். இதுவும் ஒரு சூப்பரான tips. அடுத்த டிப்ஸுக்கு போகலாம். இப்போ நான் ஒரு பேப்பர் எடுத்திருக்கேன். அதில் கொசுவர்த்தியை இந்த மாதிரி ரெண்டு எடுத்துக்கிட்டேன். இதை இந்த மாதிரி வச்சு நல்லா இடித்து விட்டுக்கோங்க. அந்த குச்சிலேருந்து அந்த கொசுவத்தி அப்படியே தனியாக வந்துடும். அதை இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. இதை நல்லா பொடியாக நுணுக்கி எடுக்கணும். இப்போ இதே மாதிரி மூடி வச்சு நல்லா மறுபடியும் தூளாக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தூளாக இருக்கணும். இதை அப்படியே ஒரு டப்பாக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ அது கூட ஒரு ஸ்பூன் அளவு வாஸ்லின் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு தேவையான அளவு இந்த மாதிரி பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதாவது அந்த ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் அளவு இருக்கும். இப்போ இது மூணையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுவும் ஒரு சூப்பரான டிப்ஸுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்பூனில் எடுத்துக்கோங்க. இப்போ நான் அதை நம்ம அடுப்புக்கு மேலே உள்ள இந்த மாதிரி டைல்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விட்டுக்கிறேன். இந்த மாதிரி சேர்க்கும் போது kitchen பக்கம் இந்த பல்லி தொந்தரவெல்லாம் இருக்காதுங்க. அதுதான் நம்ம சமைக்கும் போதும் வரும், சமைச்சு முடித்த பிறகும் வரும். ரொம்ப தொந்தரவாக இருக்கும். இதோட வாசனைக்கு வரவே வராது. நீங்கள் இந்த மாதிரி கிச்சன்லேயே பல இடத்துல இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அதை தடவி விட்டுருங்க. பாத்ரூம்லேயும் உங்களுக்கு அதிகமான தொந்தரவு இருக்கும். அதையும் அதே மாதிரி டைல்ஸில் த தடவி விட்டுருங்க. இப்போ அடுத்த டிப்ஸாக நான் தேங்காய் நார் எடுத்திருக்கேங்க. நல்லா அந்த பஞ்சை இந்த மாதிரி நல்லா கசக்கி விட்டுட்டு அந்த தூசியெல்லாம் எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ அதில் கொஞ்சமாக பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதை எல்லா பக்கமும் படுறது மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு அடுப்புக்கு மேலே உள்ள டைல்ஸில் அதிகம் எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்கும். அதனால கூட இந்த பாச்சை சின்ன சின்ன பூச்சி எறும்பெல்லாம் வரும். நம்ம அதை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டோன்னா அதுலேருந்தும் நம்மளுக்கு கொஞ்சம் தொந்தரவு இல்லாமல் இருக்கும். நான் இப்போ அதில் கொஞ்சமாக பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த டைல்ஸில் எவ்வளவு எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்குது பாருங்கள். இதே மாதிரி செய்யும்போது உங்களுக்கு அந்த டைல்ஸும் நல்லா க்ளீன் ஆகிடும். நான் இப்போ தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள்.
எவ்வளவு என்ன பிசு பிசுப்பு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம பாத்திரத்தையெல்லாம் அலசி வச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு போவோம். அதே மாதிரி நீங்கள் இதையும் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பூச்சியுமே வராதுங்க, நீட்டாகவே இருக்கும். நீங்கள் இதையெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே பிடிச்சிருக்கும். நீங்கள் ஒரே தடவையாக பண்ணணும்னு இல்லை, ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு டிப்ஸையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், தொடச்சி காட்டுறேன் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு. சூப்பராக ஆகிட்டு பாருங்கள். இதே மாதிரி ஒரு ஸ்பாஞ்சை வச்சு தொடச்சி விட்டுருங்க. இதோட வாசனைக்கு கூட எதுவுமே வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான tips. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது சுத்தமாக க்ளீன் ஆகிட்டு பாருங்கள். இதே மாதிரியே நீங்கள் டெய்லியும் இதே மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பல்லி எறும்பு எதுவுமே இருக்காதுங்க. இப்போ அடுத்த டிப்ஸுக்கு போகலாம். நான் இந்த மாதிரி ஒரு துணியை எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் எப்போதும் யூஸ் பண்ணுற வெங்காயம் பூண்டு தோலையெல்லாம் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இந்த மாதிரி டிப்ஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ அதுக்காக வெங்காயம் பூண்டு தோலை எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி ஒரு துணியில் சேர்த்துக்கங்க. இது கூட ஒரு கற்பூரத்தை நல்லா இந்த மாதிரி தூள் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கிறேன். இதோட வாடை பல்லிக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காதுங்க, கரப்பாம்பூச்சியும் வராது. இதை அப்படியே ஒரு மூட்டையாக கட்டிக்கங்க. நீங்கள் ஒரு லப்பர் பேண்டை போட்டு கட்டிக்கிறதா இருந்தாலும் கட்டிக்கலாம். இதை என்ன செய்ய போகிறோன்னா, நான் இப்போ kitchen டோரில் இதை அப்படியே மூட்டையாக கட்டி விட போகிறேன். இதோட வாசனைக்கு kitchen பக்கம் வரவே வராதுங்க. இதே மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வேஸ்ட் ஆகிற சில பொருளை வச்சு தான் நம்ம tips எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கட்டி விட்டுட்டிங்கன்னா வரவே வராது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. அடுத்த டிப்ஸை பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தை எடுத்திருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு
அதில் போரிக் ஆசிடை சேர்த்துக்கிட்டேன்.
அதில் இந்த மாதிரி கொஞ்சமாக நம்ம முகத்துக்கு யூஸ் பண்ணுற பவுட்ரு தாங்க சேர்த்துக்கிட்டேன்.
எந்த அளவுக்கு போரிக் ஆசிட் எடுத்தீங்களோ அதே அளவுக்கு
பவுட்ரும் எடுத்துக்கோங்க. இதை அப்படியே கலந்து விட்டுட்டு நைட்டு நீங்கள் கிச்சனில் வேலையை முடிச்சுட்டு இதை இதே மாதிரி கலந்துட்டு நீங்கள் இந்த பாக்ஸோடு வச்சிட்டிங்கன்னா இதோட வாசனைக்கு எந்த பூச்சும் வரவே வராதுங்க. இதே மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.